அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து தை மாதம் செவ்வாய்க்கிழமை, கடைசி செவ்வாய்க்கிழமை, அதாவது நம்ம வந்து கொழுக்கட்டை பண்ண போகிறோம். சுவாமிக்கு ஔவையார் கும்பிட்றதுக்கு கொழுக்கட்டை பண்ண போகிறோம். அது வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக நம்ம நைட்டு கும்பிடுவோம். இது வந்து அதே ஞாபகமாக அந்த கொழுக்கட்டை சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கிறதுனால நான் வந்து இப்போ ப்ளைனாக பச்சரிசி மாவில் செய்கிறேன். பாருங்கள், நான் வந்து பச்சரிசி மாவு இது மாதிரி அரைச்சி எடுத்து எழுதி வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ நான் நமக்கு எவ்வளோ சாப்பிட தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து 100 கிராம் மாவு அளந்து எடுத்திருக்கேன். நல்லா கோபுரமாக அளந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம உப்பெல்லாம் சேர்க்குறதில்ல. சும்மா அப்படி மாவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு நம்ம சின்ன சின்ன கொழுக்கட்டையாக உருட்டி தண்ணியில் வேக வச்சு தேங்காய் கடித்து சாப்பிட்றது. அதாவது ஆடி மாதம், தை மாதம், மாசி மாதம், அந்த 3 மாதமும் நம்ம வந்து ஔவையாரை நினச்சி அந்த நோன்பு இருக்கிறது பெண்கள் மட்டும். அதுக்கு பாரம்பரியமாக கதையெல்லாம் ஒன்று இருக்குது. அந்த கதைப்படி நம்ம வந்து சுவாமி கும்பிட்டா நமக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்லி இந்த நோன்பு வந்து கடைப்பிடிக்கப்படுகிறது. இப்போ அது வந்து நம்ம அந்த மாதிரி கும்பிட்றதெல்லாம் நம்ம காமிக்க முடியாது இல்லையா? அது பெண்கள் மட்டுங்கிறனால நம்மளாக செய்கிறது. இது வந்து இப்போ நம்ம அதை நினச்சிட்டு இந்த கொழுக்கட்டை ரொம்ப சுவாமி நினச்சி நம்ம சாப்பிட்டுக்கலாம். அது செய்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சிகப்பரிசி மாவும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வெள்ளை அரிசி மாவில் செய்ய போகிறோம். இது வந்து சிகப்பரிசி அரைச்ச மிஷினில் அரைச்சதுனால கொஞ்சம் கலர் வந்து அழுக்காக இருக்குது. அழுக்கு கலர் மாதிரி, அதாவது கொஞ்சம் கலர் டல்லாக இருக்குது. சிகப்பரிசி அரைச்ச மிஷின்லேயே இந்த வெள்ளை அரிசியும் அரைச்சிட்டாங்க. அதனால கொஞ்சம் கலர் மஞ்சள் கலராக லைட்டாக டல்லாக இருக்குது கலரு. இதை வந்து இப்போ நம்ம பிசைஞ்சிட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம தண்ணியில் வேக வச்சுட்டு செய்யலாம். அதாவது அசந்துட்டா அசத்தது ஆடி, தப்புனா தை, மறந்தா மாசின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆடி மாதம் அசத்துறாமல் செய்யணும், அது மாதிரி தை மாதம் தப்பாமல் செய்யணும், மாசி மாதம் மறந்துடாமல் செய்யணும் அப்படிங்கிறனால அந்த பழமொழி சொல்லியிருப்பாங்க. அசத்தது ஆடி, தப்புனா தை, மறந்தா மாசின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மறக்காமல் செய்கிறதுக்கு தான் இந்த மாசி மாதமும் நம்ம அதை செய்யலாம். இப்போ நம்ம தை மாதம் கடைசி செவ்வாய்ங்கிறனால நம்ம வீட்டில் செய்வோம். அந்த மாவு வந்து லேசாக தண்ணி வந்து நம்ம புட்டுக்கெலாம் எப்படி கிளறுவோமோ அந்த மாதிரி லேசாக தண்ணி ஊற்றி நம்ம கிளறிட்டு அப்புறம் நம்ம வேணுங்கிற தண்ணி ஊற்றி நல்ல மாவை நம்ம சப்பாத்தி மாவை நல்லா பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா முதல்ல கலந்து விட்டுறணும். இந்த சிகப்பரிசி கூட அரைச்சதுனால கொஞ்சம் லைட்டு பிங்க் கலரில் இருக்குது மாவு. உங்களுக்கு எவ்வளோ சாப்பிட பிடிக்குமோ அந்த அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். இது ப்ளைனாக நம்ம மிஷினில் அரைக்கிற மாவு தான். இது வந்து கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுக்க வேண்டியதுதான். இருந்துச்சுன்னா அந்த மாவு இருந்துச்சுன்னா டக்குன்னு நினச்சோன்னே இந்த மாதிரி பண்ணி நம்ம சாப்பிட்லாம். அது நம்ம ட்ரெடிஷ்னலாக ஊருக்கு போகும்போது அங்கெல்லாம் கும்பிட்ற வீட்டுக்கு நம்ம போனால் நம்மளை சேர்த்து கும்பிடுவாங்க, நம்மளையும் சேர்த்துக்குவாங்க. இப்போ நம்ம வந்து வெளியூர்லலாம் இருக்கிறதுனால இது வந்து ஞாபகமாக இருக்கும். சில இடங்கள்ல நம்ம போக முடியாத சூழ்நிலையாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் சும்மா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி பக்குவத்துக்கு நம்ம நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம வந்து நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்படி இப்படி அமுக்கணும்னா நமக்கு கொழுக்கட்டை சின்ன சின்னதாக உருட்டை வர மாரி நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதுவே ஒரு ஆளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து நியூஸ் பேப்பரில் போட்டோம்னா அதனோட மையெல்லாம் ஒட்டிக்கும். அதனால் ஒரு ஒயிட் பேப்பரில் போட்டுக்கலாம், இல்லை டெய்லி ஷீட் கேலண்டரில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நமக்கு எந்த வடிவம் பிடிக்குதோ அந்த மாதிரி நீள மாட்டிலையும் போட்டுக்கலாம், இல்லை உருண்டையாகவும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி நம்ம இப்போ இதை உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட மாவு எல்லாமே சின்ன சின்ன கொழுக்கட்டையாக உருட்டியாச்சு. நான் வந்து ஒரு காக்கி ஷீட்டு தான் எடுத்திருக்கேன். அதாவது இந்த பார்சலில் கொடுப்பாங்கல்ல, கடைகளில் கொடுக்கக்கூடிய கவரில் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் அப்படி நம்ம உருட்டி வைக்கும்போது இந்த ஈரத்தெல்லாம் இழுத்துக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சு இதில் நல்லா ஒரு செம்பு தண்ணி விட்டுக்குவோம். அது நல்லா கொதிக்கும் போது தான் நம்ம போடணும், இல்லைன்னா கொழுக்கட்டையெல்லாம் கரைஞ்சி போயிடும். இப்போ இது உருட்டி வச்சுருக்கேன். இது பாருங்கள், இன்றைக்கி தைப்பூசமாக இருக்கிறதுனால முருகனுக்கு 2 விளக்கும் இந்த மாவில் இப்படி செஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து விளக்கையும் நம்ம தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம அதில் திரி போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம். இந்த மாதிரி நீங்கள் முருகனுக்கு கூட மாவில் விளக்கேற்றலாம். இல்லை இனிப்பு மாவு வேணும்னா அது வந்து வெல்லம் சேர்த்து செய்யணும். இதில் ஒரு சின்ன உருண்டை உருட்டி போடணும். விளக்கு எப்போவுமே சும்மா இருக்கக்கூடாது. அதனால் சின்னதாக ஒரு உருண்டையும் அதில் உருட்டி போடுவோம். இந்த விளக்கை வைக்கிறதுக்காக இந்த தட்டு இதையும் நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துகிட்டு இதில் விளக்கு வைக்கலாம். இல்லை அப்படி நீங்கள் கோயிலில் வைக்கிறதுனா இந்த மாதிரியே சும்மா மாவுலேயே நீங்கள் கூட விளக்கேற்றிக்கலாம். மாவில் இருந்தால் உங்களுக்கு எறும்பு கரைஞ்சி எறும்பு வந்து அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு போயிடும். இது வந்து வேக வச்சு எடுத்தோம்னா மற்ற பூச்சிகள் ஏதாவது சாப்பிடும். கோயிலில் கூட அந்த மாதிரி நீங்கள் விளக்கேற்றலாம், இல்லை வீட்டில் கூட அந்த மாதிரி மாவில் விளக்கேற்றலாம். இப்போ நம்மளோட சின்ன சின்ன உருண்டையெல்லாம் உருட்டியாச்சு. தண்ணி நல்லா கொதிக்கும் போது இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கணும். அந்த கதையில், அந்த ஔவையார் நோன்பு கதையில் வர்ற அந்த கதாபாத்திரங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த மாவில் நம்ம ஒவ்வொரு டிசைனாக பண்ணி நம்ம சாமி கும்பிட்றது வழக்கம். இப்போ அதெல்லாம் நம்ம செய்ய முடியாதனால சும்மா நம்ம உருண்டையாக உருட்டி வச்சுருக்கோம். இதை கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இதை வந்து கோயிலில் நீங்கள் இப்படியே மாவில் ஏற்றுறதுன்னா பொட்டெல்லாம் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை அவிச்சு தான் நம்ம சாமி கும்பிட போகிறோம். அதனால் நான் வந்து விளக்க அப்படியே உள்ளே போட்டேன். அதுக்கு உள்ள தட்டையும் அதை போட்டேன். இது முதல்ல ஒரு கொதி வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன கொழுக்கட்டையை போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொதிச்சாதான் நம்ம வந்து கொழுக்கட்டை போடும்போது கரையாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், கரையாமல் இருக்குது. இப்போ உடனே நம்ம கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. நல்லா கொதிச்சாதான் அந்த கொழுக்கட்டையெல்லாம் கரையாமல் இருக்கும். இல்லைன்னா தண்ணி கொதிக்கலைன்னா உங்களுக்கு கொழுக்கட்டை பூரா கரைஞ்சி தண்ணியோட கூலாட்டம் ஆயிரும். அது மட்டும் கவனமாக போடணும். இப்போ நம்ம போட்ட விளக்கு வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடணும். இப்போ தான் சில பேர் வந்து இந்த மாவுலேயே கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், விளக்கு வந்து சுத்தமாக கரையாமல் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நான் எடுத்து தட்டில் ஆற வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், சூப்பராக நம்மளோட விளக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் நம்ம வேணால் பொட்டு வச்சுட்டு முருகனுக்கு விளக்கேற்றிக்கலாம். ஆனால் தீ வந்து எப்பவும் ஃபுல்லில் தான் இருக்கணும். இந்த கொழுக்கட்டை செய்யும்போது நல்லா தண்ணி கொதிக்கும் போது இப்போ இந்த சின்ன சின்ன கொழுக்கட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். ஏன்னா ஒரேடியாக சேர்த்துட்டா இதுவாயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 3 பேட்ச் அப்படியே சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம போட்ட உருண்டை போட்டு ஒரு கொதி வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் அடுத்த பேட்ச் சேர்க்கணும். எக்காரணத்தை கொண்டும் கொதிச்சுட்டு இருக்கும்போது பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. சேர்த்தா வந்து கொழுக்கட்டை மறுபடியும் கரைஞ்சி தான் போகும். அதனால் நல்லா கொதி வந்த பிறகு தான் நம்ம அடுத்த பேட்ச் போடணும்.
பாருங்கள், நான் அதை வந்து 3 பேட்சாக போட்டிருக்கேன். பாருங்கள், கொழுக்கட்டையெல்லாம் கரையாமல் நல்லா இருக்குது பாருங்கள். அந்த சிகப்பரிசி போட்டதுனால கொஞ்சம் லைட் ப்ரௌனாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் சிகப்பரிசியும் வெள்ளை அரிசியும் கலந்து கூட நீங்கள் மிஷினில் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அடுத்த பேட்சும் போட்டிருக்கேன் பாருங்கள். நான் அந்த எடுத்த அரை கப் மாவையும் 3 தரமாக போட்டிருக்கேன். இப்போ நம்மளோட விளக்கு பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. உள்ளே வந்து கொஞ்சம் ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு இப்போ நான் முருகனுக்குங்கிறனால கொஞ்சமாக இதில் குங்குமம் வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம பொட்டு இல்லாமல் விளக்கேற்றக்கூடாது. அதனால் சின்னதாக 4 பக்கமும் பொட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் முருகனுக்கு 6 விளக்கு கூட ஏற்றலாம். இந்த விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு கேட்பீங்க. இதை வந்து நீங்கள் செடி கொடி பக்கத்தில் அந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா அது எறும்போ இல்லை பூச்சிகளோ ஏதோ எடுத்து சாப்பிட்ரும். நம்ம குப்பையில் போடக்கூடாது. அதனால் செடியில் வச்சுருங்க. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி திரியாக 2 திரி சேர்த்து நம்ம அதில் போட்டு ஏற்றிக்கலாம். கையில் ஒட்டிடுச்சு ஈரத்தோட. இப்போ நம்மளோட கொழுக்கட்டையும் இந்த சின்ன சின்ன கொழுக்கட்டையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கணும். இல்லைன்னா நீங்கள் வடிகட்டியில் போட்டு வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள், ஒரே மாதிரி உருண்டை உருண்டையாக. இது எப்படி அவிஞ்சிருச்சுன்னு நீங்கள் பார்க்குறதுன்னா, இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டை எடுத்து இப்படி அமுக்கி பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா ரப்பர் மாதிரி இப்படி அமுங்கும். அப்போ தான் உங்களுக்கு வெந்துருச்சுன்னு தெரியும். இப்போ அது போல் நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம விளக்கில் வந்து இந்த பாருங்கள், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கூட எண்ணெய் கொள்ளாது உங்களுக்கு. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா ஒரு 10 நிமிஷம் எரியும். முருகனுக்கு நேராக நம்ம இந்த மாதிரி விளக்கு ஏற்றி வச்சிடலாம். இல்லை நீங்கள் கோயிலுக்கு போய் கூட முருகன் சன்னதியில் இந்த மாதிரி ஏற்றி வைக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முருகனுக்கு அழகாக மாவில் விளக்கு ஏற்றியாச்சு. ஒரு வீடியோவில் 2 மேட்ரு செஞ்சாச்சு, 2 விஷயம் பண்ணியாச்சு. ஒன்று முருகனுக்கும் விளக்கு போட்டாச்சு, நம்மளோட கொழுக்கட்டையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு நல்லா சூடாக இருக்குது. இது வந்து இந்த தேங்காய் கடிச்சிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அப்புறம் ஒரு விஷயம் சிஸ்டர் சகோதரிகளே, இந்த கொழுக்கட்டை வந்து சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த தேங்காய் கடிச்சிக்கிட்டு சாப்பிட்ணும். இந்த அவிச்ச தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிடாமல் குடிங்க. இது ரொம்ப நல்லா சத்தாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்குமானா நீங்கள் உப்பு போட்டு கூட குடிச்சிக்கலாம், இல்லை சர்க்கரை போட்டு குடிச்சிக்கலாம், இல்லை சும்மாவே குடிக்க நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் இனிய தைப்பூச நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.